Praise Lord. ஆண்டவரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கே நாம் யூதா இருபத்தொன்னாவது வசனம் வசனத்தை பற்றி தியானிக்கிற தியானிக்கலாம். கிறிஸ்துவின் இரக்கம் நமக்கு தேவை. இரக்கம் பெற காத்திருங்கள்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவருடைய இரக்கம் இல்லைனாக்கா நாம நியாயந்தீர்ப்பிலிருந்தும் பயங்கரமான கஷ்டத்திலிருந்தும் தப்பிக்க முடியாது. அதனால் அவருடைய இரக்கத்துக்காக நாம் காத்திருக்கணும். நியாயத்தீர்ப்புக்கு முன்பதாக இரக்கம் மேன்மை பாராட்டுவதுன்னு சொல்லிட்டு நம்ம யாக்கோபில் வாசிக்கிறோம். இரக்கம் ரொம்ப நமக்கு முக்கியம். எபேசியர் ரெண்டு நாலில் தேவன் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்னு சொல்லி சொல்லப்படுகிறது. தேவன் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்னு சொல்லிட்டு எபேசியர் ரெண்டு நாலில் சொல்லப்படுகிறது. ரெண்டு கொரிந்தியர் ஒன்று மூணுல அவர் இரக்கத்தின் பிதாவுன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அப்புறம் அதுவும் இல்லாமல் எசாயா நாற்பத்தொம்பது பதிமூணுல கர்த்தர் தன் ஜனங்கள் மேலே இரக்கமாக இருக்கிறான்னு சொல்லி சொல்லப்படுகிறது. சங்கீதம் நூற்றி நாற்பத்தஞ்சு எட்டுல கர்த்தர் இரக்கமுள்ள தேவன் அப்படின்னு சொல்லிட்டு தாவீது சொல்லப்படுகிறது. கர்த்தர் இரக்கமுள்ள தேவன் அப்படின்னு சொல்லி. அடுத்ததாக உபாகமம் அஞ்சு பத்துல அவர் ஆயிரம் தலைமுறைக்கு இரக்கம் காண்பிக்கிற தேவனாய் இருக்கிறான்னு சொல்லி நம்ம வாசிக்கலாம். ஆயிரம் தலைமுறைக்கும் இரக்கம் பாராட்டுகிற தேவனாக இருக்கிறாங்க. இரக்கத்தை பெற பிதாவினிடத்திலிருந்து இரக்கம் பெறதை கிறிஸ்து மூலமாக நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதாவது இரக்கத்தை பெற நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் பார்க்கலாம். எபிரேயர் நாலு பதினாறுல இரக்கத்தை பெற கிருபாசனத்தண்டை நாம் சேரணும். ஆனால் தயவ பாதத்தில் நம்ம இருக்கணும். அதாவது கிருபாசனம், அவர் கிருபாசனங்கிறது இயேசு சமூகத்தில் இயேசு பாதத்துக்குள்ளே நம்ம சேரணும். அப்பொழுது நம்ம இரக்கம் கிடைக்கும். அப்போ யோவானு ஒன்று யோவான்ல இந்த சொல்லப்படி எங்களோட ஐக்கியம் எங்கள் பிதாவோடும் குமாரனோடும் பரிசுத்த ஆவியானவரோடும் இருக்குதுன்னு சொல்கிற மாதிரி நம்ம ஐக்கியம் அப்படி தான் இருக்கணும். பிதா குமார பரிசுத்த ஆவியானவரோடு நம்ம ஐக்கியம் இருக்கணும். ஐக்கியம் இருக்கும்போது கிருபாசனத்துக்குள்ளால ஐக்கியமாக இருக்கும்போது கிருபாசனத்திலிருந்து நம்மளுக்கு இரக்கம் கிடைக்கும். ரெண்டு கொரிந்தியர் நாலு ஒன்றில் ஊழியம் செய்கிறவங்களுக்கு இரக்கம் கிடைக்கும். லூக்கா ஒன்று ஐம்பதுல அவருக்கு பயந்து இருந்தால் நமக்கு இரக்கம், கர்த்தருக்கு பயப்படணும், அப்பா நமக்கு இட இரக்கம் கிடைக்கும். மீகா ஆறு எட்டுல இரக்கத்தை நேசிக்கிறவங்களுக்கு இரக்கம் கிடைக்கும். இரக்கத்தை நேசிக்கணும். பிதாங்கிறனால முழுக்க அவர் இரக்கம்தான். பிதா இரக்கமுள்ளவர். பிதாவை நோக்கி நம்ம இரக்கம் கேட்கணும். அப்போ நிச்சயமாக இரக்கம் பெறுவோம். யோவேல் ரெண்டு பதிமூணு கர்த்தரிடத்தில் மனம் திரும்புங்கள், அப்பொழுது உங்களுக்கு இரக்கம் கிடைக்கும்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஒரு உதாரணம் சொல்ல, நினிவே பட்டணத்தார் பெரிய பாவத்தில் விழுந்து கர்த்தர் கோபம் கொண்டு இவங்களை அழிச்சுடுதேன்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. ஆனால் அவங்க மனம் திரும்பி இரக்கத்துக்காக தேவனிடத்தில் மனம் திரும்பி ரெட்டுடுத்து கொண்டு உபவாசம் இருந்து அவர் மனம் திரும்பும் போது கர்த்தர் இரக்கமுள்ள தேவன் அவங்களோட ம பாவத்தையெல்லாம் மன்னிச்சு அவங்கள திரும்ப அழிக்காதபடிக்கு அவங்கள காப்பாற்றி காப்பாற்றினாங்க. அது நினிவே பட்டணக்காரர் நல்ல உதாரணம். எவ்வளோ பெரிய பாவமாக இருந்தாலும் எவ்வளோ பெரிதானாலும் கர்த்தரிடத்தில் மனம் திரும்பினா நிச்சயமாக அவருக்கு இரக்கம் காட்டி அவர் ஜீவனை கொடுக்க கொடுக்குறா நல்ல தேவனாக இருக்கிறாங்க. தானியேல் ரெண்டு பதினேழுல யா யாரெல்லாம் இரக்கத்தை கேட்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இரக்கம் கிடைக்கும்னு சொல்லி. எரேமியா முப்பது இருபதுல அவருடைய பிள்ளைகளுக்கு அவருடைய குமாரர்களுக்கு இரக்கம் கிடைக்கும். அதாவது தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குவது போல கர்த்தர் நமக்கு இறங்குவார் அவருடைய குமாரருக்கு. யோவான் ஒன்று பன்னெண்டுல சொல்லப்படுது, யாரெல்லாம் அவருடைய விசுவாசத்தை அவரை ஏற்றுக்கொண்டுறாங்களோ அத்தனை பேரும் பிள்ளைகள். அந்த மாதிரி பிள்ளைகளுக்கு குமாரருக்கு குமாரத்திகளுக்கு இரக்கம் கிடைக்கும்னு சொல்லி சொல்லப்படுகிறது. வேற வேதத்துல இரக்கத்தை அறிஞ்ச கொஞ்சம் பேர் இருக்காங்க. அவங்கள பற்றி இப்போ நான் சொல்லலாம். ஒன்று நாளாகமம் இருபத்தொன்று பதிமூணுல தாவீதுக்கு ஒரு இரக்கம் கிடைச்சிச்சு. அதாவது தாவீதே ஒரு பாவம் செய்ததாக சொல்லப்படுகிறது. அதில் வந்து தொகையிட்டது, தொகையிட்ட பாவம். அதில் வந்து அவர் களத்தில் அவர் போய் ஜெபம் பண்ணி அவர் அந்த அந்த களம் ஃப்ரீயாக வா அதில் ஃப்ரீயாக இல்லாமல் கிரையம் செலுத்து வாங்கி அங்கே கிரையம் செலுத்தும் போதவே அவர் கையிலேருந்து இரக்கம் கிடச்சி சங்கார தூதனை பார்த்து, போதும் நிறுத்து, உன்னோட அதாவது பட்டயத்தை உரையில் போடு அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை பேர் பத்து இருபத்தி நாலாயிரம் பேர் இறந்து போயிடுச்சு. அத்தனை பேருக்கு இன்னும் தப்பிக்க வச்சுக்கும்படியாக அந்த வாதை நிறுத்தும்படியாக அவர் கையிலேருந்து தாவீது நல்லா அறிஞ்சிருக்கிறாங்க, அவர் இரக்கமுள்ள தேவனன்னு சொல்லிட்டு தாவீதுக்கு இரக்கம் கிடைச்சது. அடுத்ததாக நெகேமியா அறிஞ்சிருக்காங்க, தேவன் இரக்கமுள்ள தேவன் சொல்லி. சாலமோனை சொல்லப்படுகிறது நீதிமொழிகள் பதினெட்டு இப்போ இருபத்தெட்டு பதிமூணுல பாவத்தை அறிக்கையிட்டு விட்டு விடும்போது இரக்கம் கிடைக்கும்னு சொல்லி அவர் அறிஞ்சு வச்சிருக்காங்க. அவர் சொன்னாங்க. எஸ்ஐயா நாற்பத்தொம்பது பதிமூணுல எஸ்ஐயா தீர்க்கதரிசி சொல்றாங்க, சிறப்பட்டு இருக்கிறா சிரமப்பட்டிருக்கிறவங்களுக்கு மேலே அவர் இரக்கமுள்ள தேவனாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. எரேமியா நாற்பத்தி ரெண்டு பன்னெண்டுல எரேமியா என்ன சொல்றாங்கனாக்கா, இறங்குகிறதுக்கே அவர் உங்களை சுய தேசத்துக்கு உங்களை அவர் இரக்கமுள்ள தேவன் உங்களை சுய தேசத்துக்கு திரும்பி அவர் கொண்டு போவாங்க. சிறப்படுத்தி சிறப்பட்டு எல்லாம் சிறப்பட்டு இருக்கும் போதே எரேமியா அந்த வார்த்தை சொல்றாங்க, சுய தேசத்துக்கே உங்களை திருப்பி கொண்டு வர செய்வாங்கன்னு சொல்லி சிறப்பட்டவங்களை பார்த்த எரேமியா சொல்றாங்க. அடுத்ததாக தானியேல் ஒன்பது பத்துல ஆனாலும் உங்கள் தேவனாயிர கர்த்தரிடத்துல இரக்கம் மன்னிப்பு உண்டுன்னு சொல்லி தாவீது சொல்றாங்க. அல்ல தானியேல் சொல்கிறாங்க. ஓசியா ஆறு ஆறில் அவர் இரக்கத்தை விரும்புகிற தேவனன்னு சொல்லி சொல்கிறாங்க. யோவேல் ரெண்டு பதிமூணுல யோவேல் என்ன சொல்கிறாங்க? உங்கள் வஸ்திரங்களை எல்லாம் உங்கள் இருதயத்தை கிழிங்க, கிழிச்சு தேவனிடத்தில் திரும்புங்க. அவர் இரக்கம் உருக்கம் மன உருக்கம் நீடிய பொறுமை சாந்தம் இருக்கிற தேவன் அப்படின்னு சொல்லி யோனா அதே தான் நாலு ரெண்டில் சொல்லப்படுகிறது. நம்ம தேவன் நீடி சாந்தம் மிகுந்ததாய் இரக்கம் உள்ள அந்த மனம் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற தேவனாக இருக்கான்னு சொல்லி யோனாவும் அறிஞ்சு வச்சிருக்காங்க. ஆபகூக் ஆபகூக் என்ன சொல்ல மூணு ரெண்டுல ஆபகூக்கு கோபித்தாலும் இரக்கத்தை நிறைவேற்றுக்கிற தேவனாக இருக்கிறார். கோபம் வரும், ஆனாலும் அவர் இரக்கமுள்ள தேவனாக இருக்கிறாங்கன்னு சொல்லி ஏசப்பாவோட பிரசங்கத்தில் மலை பிரசங்கத்தில் மத்தேயு அஞ்சாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் அவர் அப்படிதான் சொல்லியிருக்காங்க. இரக்கம் செய்கிறவர் பாக்கியவான்கள், அவங்க இரக்கத்தை பெறுவார்கள்னு சொல்லிட்டு நம்மளும் மற்றவங்களை பார்த்து இறங்குறவங்களாக இருக்கணும். நமக்குள்ளே ஒரு இரக்க குணம் உண்டாகணும். ஏழை எளியவங்களை பார்த்தும் பாவம் செய்கிறவங்களையெல்லாம் பார்த்து அவங்களோட பலவீனத்தில் சத்ரு வஞ்சிச்சு தான் அவங்க பாவம் செய்கிறாங்க, அவங்களையெல்லாம் பார்த்து இறங்குறவங்களாக இருக்கணும். நாம் தேவனை போல் அவருடைய சுபாவ குணங்களை கனிகளை கொடுத்து கனியை கொடுத்து நாம் இந்த நம்மளோட ஓட்டத்தை முடிக்கணும். அதனால் இரக்கமுள்ளவங்களாக நாம் இருக்கணும். இரக்கத்தை விரும்புங்க, இரக்கத்தை கேட்டு வாங்குங்க, இரக்கத்தை நேசிங்க. அப்பொழுது நிச்சயமாக நமக்கு இரக்கம் கிடைக்கும். இவைகளெல்லாம் நாம் இரக்கத்தோடு நாம் எல்லாம் செய்து செய்ய முடியும் போது இயேசுவை ஏற்றுக்கொண்டு நம்ம ஏற்றுக்கொள்ளும் போது அவர் இரக்கம் நம்மளுக்கு செய்ய முடியும். நியாய தீர்ப்பிலிருந்து நம்ம தப்பிச்சு கொள்ளலாம். கர்த்தர் இந்த வார்த்தைகளெல்லாம் ஆசீர்வதிக்கட்டும். நாம் இப்போது ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, நன்றியோடு உன்னை துதிக்கிறப்பா, உன்னை மகிமைப்படுத்துகிறேன், கொண்டாடுகிற, போற்றுகிற, வாழ்த்துகிற, வணங்குகிற சுவாமி. அப்பா உனக்கு நன்றி செலுத்துகிறேன், நன்றி செலுத்துகிறேன் அப்பா. எங்களுக்கு இரக்க குணம் தாங்கப்பா, உன்னை போல எங்களுக்கு ஒரு இரக்கம் தாங்கப்பா. சோத்திரம் பிதா இரக்கம் நிறைஞ்சவர் அப்பா, குமாரன் இரக்கம் நிறைஞ்சவர் அப்பா, பரிசுத்தன் இரக்கம் நிற அதே போல எங்களுக்கும் அந்த சுபாவ குணங்கள் வெளிப்படட்டும் ஐயா. இரக்கத்தை நேசிக்க நாங்கள் உதவி செய்யும். நாங்கள் மற்றவங்களுக்கு இறங்கும் போது எங்களுக்கு இரக்கம் கிடைக்கும். நான் இந்த திருப்பி தப்பிச்சு கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்குற எல்லாருக்கும் இந்த பாக்கியத்தை நன்மைகளையும் கொடுங்கன்னு சொல்லி வாழ்த்து ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலமாக ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.